Praise the Lord. மத்தேயு நற்செய்தி அதிகாரம் இருபத்தி ஒன்று, இறை வார்த்தை இருபத்தி இரண்டு. நீங்கள் இறைவனிடம் வேண்டும்போது நம்பிக்கையுடன் கேட்பதையெல்லாம் பெற்றுக்கொள்வீர்கள். கிறிஸ்துவுக்குள் என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நாம் இறைவனிடம் வேண்டும்போது நம்பிக்கையுடன் கேட்பதையெல்லாம் பெற்றுக்கொள்வோம். நம்முடைய நம்பிக்கை எப்படிப்பட்டதாக இருக்கிறது? நம்பிக்கையுடன் நாம் கேட்க வேண்டும். எபிரேயர் எபிரேயருக்கு எழுதிய திருமுகத்தில் பதினொன்றாம் அதிகாரம் ஆறாம் திருவசனத்தில் நம்ம வாசிக்கும்போது, நம்பிக்கையினாலன்றி எவரும் கடவுளுக்கு உகந்தவராயிருக்க இயலாது. ஏனெனில் கடவுளை அணுகி செல்வோர் அவர் இருக்கிறார் என்பதையும் அவரை தேடி செல்வோருக்கு தக்க கைமாறு அளிக்கிறார் என்பதையும் நாம் நம்ப வேண்டும். நம்ம நம்பிக்கையோடு கடவுளுக்கு உகந்த பிள்ளைகளாக இருக்க வேண்டும். கடவுளை நாம் அணுகி சொல்லும்போது அவர் உண்மையான தெய்வம், அவர் உயிரோடு இருக்கிற தெய்வம் என்று சொல்லி நாம் தேடி சொல்லும்போது நமக்கு தக்க கைமாறு அளிக்கிறார் என்பதை நாம் உறுதியாய் நம்ப வேண்டும். நாம் உறுதியோட நாம் நம்ப அந்த யாயிர் ஆண்டவர் பார்த்து அதை பார்த்து என் மகள் சாகும் தருவாயிலாக இருக்கிறார், என்னை வந்து குணப்படுத்தும் என்று சொல்கிறார். ஆண்டவரும் செல்லும்போது அந்த வேலையாட்கள் வந்து சொல்கிறாங்க, உங்கள் மகள் இறந்துட்டாங்க, ஆண்டவர் தொ தொந்தரவு பண்ண வேணான்னு சொல்லும்போது ஆண்டவர் சொல்கிறார், அஞ்சாதீர், நம்பிக்கையை மட்டும் விட்டு விடாது என்று கூறி அந்த சிறுமி இடத்துல போகிறார். சிறுமி வந்து இறக்கலை, அவ உறங்குகிறார் என்று சொல்லி சிறுமியை கையை பிடித்து தலித்தாக்கும் சிறுமியை நான் உனக்கு சொல்கிறேன், நீ எழுந்திடு என்று சொல்லி அந்த சிறுமியை கைப்பிடித்து எழுத வைத்தார். அந்த சிறுமியும் உடனே எழுந்து நடந்தாள் என்று நாம் பார்க்கிறோம். நம்பிக்கையோடு இந்த யாயிர் எந்த அளவுக்கு நம்பிக்கையோடு இருந்தாரோ அதுபோல நம்முடைய தேவைகளுக்காக நாம் ஆண்டவர் பாத்துல நம்ம நம்பி, ஆண்டவரே நீர்தான் என் தஞ்சம், நீரே என் புகலிடம், நான் உம்மை மாத்திரமே நம்பி இருக்கிறேன்னு சொல்லி ஆண்டவர் பாத்துல முழுமையாய் நம்ம ஒப்பு கொடுக்க வேண்டும். நாம் இரு மனநிலையோடு இது நடக்குமோ இது நடக்காதோ போய் ஆண்டவர் போய் கேட்டு தான் பார்ப்போமே அப்படின்னு சொல்லி அப்படி அல்லாமல் நம்ம யாக்கோபு நிருபத்தில் நம்ம வாசிக்கிறோம், உங்களிடையே ஞானம் குறைவாக கொண்டிருப்போர் கடவுளிடத்தில் கேட்கட்டும், அப்பொழுது அவரும் ஞானத்தை கொடுப்பார், அவர் முகம் கோணாமல் தாரா தாராளமாக எல்லோருக்கும் கொடுப்பவர். ஆனால் நம்பிக்கையோடு ஐயப்பாடின்றி கேட்கப்பட கேட்க வேண்டும். ஐயப்பாடு கொள்பவர்கள் காற்றினால் அலைகடப்படும் கடல் அலையை போன்றவர்கள். நம்ம இரு மனநிலையோடு கேட்டால் ஆண்டவரால் நிச்சயமாக செய்யவே முடியாது. நாம் நம்பிக்கையோடு ஐயப்பாடின்றி எந்த ஒரு சந்தேகமும் இன்றி என் தேவனால் மாத்திரமே முடியாத காரியத்தையும் அவர் ஒருவரால் மாத்திரமே முடித்து கொடுக்க முடியும் என்று சொல்லி நாம் முழு மனதோடு நம்பிக்கையோடு நாம் கேட்கணும்.
அப்போதுதான் ஆண்டவர் நம்முடைய காரியங்கள்லாம் நிறைவேற்றுவார். நிச்சயமாக முடிவுண்டு, நம்பிக்கை வீண் போகாதுன்னு சொல்றார். நம்பிக்கையோடு என் தேவன் உயிருள்ள தகப்பன், ஜீவனுள்ள தகப்பன், உயிரோடு எழுந்தவர், இருபத்தி நான்கு மணி நேரம் என்னை நோ என்மேல் கண்ணோக்கமாய் இருக்கிறார். அவர் ஒருவரால் மாத்திரமே அனைத்தையும் செய்ய ஆற்றல் உள்ளவர் என்று சொல்லி நாம் முழு மனதோடு முடியாத காரியத்தை கூட ஆண்டவர் பாத்திர வச்சு, ஆண்டவரே இந்த காரியம் ஒருவரால் மாத்திரமே முடியும் என்று சொல்லி ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆண்டவர் பாத்துல நம்மையே நாம் ஒப்பு கொடுக்கும் போது நிச்சயமாக ஆண்டவர் நம்முடைய தேவைகள் எல்லாவற்றையும் சந்தித்து நமக்கு எல்லாவற்றையும் கொடுக்க காத்திருக்கிறார். பலவீனத்தோடு இருக்கிறோமா? எப்பேற்பட்ட பலவீனமாக இருந்தாலும் சரி, மருத்துவர் கைவிடப்பட்ட நிலையில இருந்தாலும் சரி, தனிமையாக இருந்தாலும் சரி, ஆண்டவர் பாத்துல ஆண்டவரே இந்த பலவீனம் இத்தனை வருட காலங்களால் நான் இப்படி அவதிப்பட்டு கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி நம்பிக்கையோடு ஆண்டவர் பாத்துல நம்மையே நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும். ஆண்டவரே, அந்த பெரும்பாடுள்ள பெண் ஆ ஆண்டவருடைய ஆடையின் ஓரத்தை நான் தொட்டால் நலம் பெறுவேன், சுகம் பெறுவேன் என்று சொல்லி ஆண்டவருடைய ஆடையின் ஓரத்தை தொட்டால் அவள் சுகம் கிடைத்தாள். நான் மகளே உன் நம்பிக்கை உன்னை குணமாக்கிற்று என்று சொல்லி ஆண்டவர் சொன்னார். அதுபோல நம்ம எந்த பேர்பட்ட பலவீனத்தோடு அந்த நாளில் இருந்தாலும் ஆண்டவர் பாத்துல நம்ம ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே எனக்கு சுகம் கொடுங்க, பலன் தாங்க. மருந்து மாத்திரை கொடுப்பது மருத்துவருடைய பணி, ஆனால் சுகம் கொடுப்பது அது மேலான கிருபை என்று சொல்லி ஆண்டவர் பாத்திர நம்மை நாம் ஒப்பு கொடுப்போம். ஆனால் எல்லா காரியங்களுக்காக நம்முடைய குடும்பத்தின் தேவைகள் எதுவாக இருந்தாலும், கடன் பிரச்சனையோடு இருக்கிறீங்களா, கவலையோடு இருக்கீங்களா, கண்ணீரோடு இருக்கீங்களா, பொருளாதார தேவைகளோடு இருக்கிறீங்களா, இதோ பிள்ளைகளுக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறீங்களா, இல்லை வீடு கட்ட வேண்டும் என்று சொல்லி ஜெபித்து கொண்டிருக்கிறீங்களா, எல்லாவற்றையும் அவர் பாதத்தில் வைங்க. ஆண்டவரால் எல்லாம் கூடும். அவரால் ஆகாத காரியம் ஒன்றுமே இல்லை. அவர் சொல்லாகும், அவர் கட்டளையிட நிற்கும். முழு மனதோடு நாம் முழு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆண்டவர் பாத்திலே எல்லா காரியங்களையும் வச்சு நம்ம ஜெபிக்கும்போது நிச்சயமாக ஆண்டவர் எல்லாவற்றையும் ஜெயத்தை தருகிறவராக இருக்கிறார். ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, கிருபையும் இரக்கமும் தயவும் உள்ளவரே அப்பா, இதோ நாங்கள் உம்மை நம்பி வந்த வந்திருக்கிறோம் சுவாமி. தம்மை நம்பி வந்தவர்கள் தக்க கைமாறு அளிப்பை நீங்கள் சொன்னீங்களா ஆண்டவரே. அப்பா, உம்மை மாத்திரமே இந்த இடத்துல நாங்கள் நம்பி இருக்கிறோம் சுவாமி. உங்கள் இரக்கம் உங்கள் தயவுனால ஆண்டவரே எங்களோட தேவைகள் எல்லாவற்றையும் நீர் சந்திக்கும்படியாக உங்களோட கரங்களில் ஒப்பு கொடுக்கிற சுவாமி. நீங்கள் சொன்ன சொன்னீங்களப்பா, நீங்கள் ஜெபத்தில் வேண்டும் போது நம்பிக்கையுடன் கேட்பதெல்லாம் பெற்றுக்கொள்வீங்கன்னு சொன்னீங்களப்பா. இதோ உம்மிடத்தில் நாங்கள் நம்பிக்கையோடு இந்த நேரத்தில் எங்களோட தேவைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. யார் யாரெல்லாம் இந்த நேரத்தில் எங்களோடு இணைந்து ஜெபித்து அப்பா பிள்ளைகள் தேவைகளுக்காக ஜெபிக்கிறார்களோ எல்லா விதமான தேவைகளும் நீர் சந்தித்து ஜெயம் கொடுங்கப்பா. பலவீனங்களெல்லாம் நீக்கி போட்டு பலத்தால் இடை கட்டுங்க. இந்த நாள் பிள்ளைகளுக்கு இனிய நாளாய் அமைய நீர் கிருபை செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.